தரையிறங்கும் போது வெளியே வர மறுத்த விமான இயந்திரங்கள், இறுதி நேரத்தில் வெளிவந்த சில்லுகளால் ஏற்பட்ட பாரிய விபத்து, உயிருக்கு பயந்து கூச்சலிட்ட பயணிகளால் கடும் பரபரப்பு. திடீரென்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்த கோயிலுக்கு சென்ற அனுர அதிகாரிகளை விலக்கிவிட்டு மக்களுடன் தனித்தனியாக கலந்துரையாடல். இன்றிரவு அனுரவின் மேசைக்கு வருகிறது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான கோப்பு. இறுதி யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட மிக் விமான மோசடி, கடத்தப்பட்ட 11 தமிழ் இளைஞர்கள் உட்பட அரசியல் அழுத்தங்களால் இடைநிறுத்தப்பட்டுள்ள தாஜுதீன் லசந்த மத்திய வங்கி மோசடி உள்ளிட்ட 7 குற்ற வழக்குகளின் விசாரணைகள் மீண்டும் ஆரம்பம். அனுர திடீர் முடிவு. அரசியலில் இருந்து முழுமையாக ஓய்வு பெறுகிறார் மஹிந்த, வெளியாகிய பரபரப்பு தகவல். தேர்தல் நெருங்கும் வேளையில் பெரமுன அலுவலகத்தில் கடும் பரபரப்பு. ரணில் அரசில் தப்பி அனுரவிடம் மாட்டிக்கொண்ட piumi கன்சமாலி, மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது சட்டவிரோத சொத்து தொடர்பில் திடீர் விசாரணை. காலை 9 மணிக்கு உள்ளே சென்ற piumi கன்சமாலி மாலை 6 மணிக்கு வெளியேறினார். மிக் விமான மோசடி தொடர்பில் வெளிப்படுத்த ஸ்ரீலங்கா வந்தார் முன்னாள் தூதுவர், பரபரப்பாகும் கொழும்பு நகரம். மீண்டும் கூடிய தமிழ் தலைமைகள், தினமும் மாறிவரும் முடிவுகள். ராஜபக்ஷர்கள் மறைத்து வைத்துள்ள கோடிக்கணக்கான டொலர்கள், அனுர தரப்பை சீண்டி பார்க்கும் நாமல். ஊழல்வாதிகள் சந்தோஷப்படும் கடைசி மணித்துளிகள், அனுர தரப்பு பகிரங்க எச்சரிக்கை. mullaithivu இல் கல்வி கற்பிக்கும் ஆசிரியருக்கு மர்ம நபர்களால் நடந்த அதிர்ச்சி சம்பவம். யாழில் விபத்தில் சிக்கிய முன்னாள் போராளி உயிரிழப்பு. அரசியலில் இருந்து முழுமையாக ஓய்வு பெற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தீர்மானித்துள்ளதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என மஹிந்த ராஜபக்ஷ தீர்மானித்துள்ள நிலையில் அவர் அரசியலில் இருந்து ஓய்வு தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. அரசியலில் நிலவும் பாதகமான சூழல், உடல்நிலை, வயது போன்றவற்றை கருத்தில் கொண்டு அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக மஹிந்தவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பாரம்பரிய அரசியல் மீது முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களும் இந்த முடிவுக்கு காரணமாக அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் மஹிந்த ஆட்சியில் அங்கம் வகித்த பலர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாட்டு மக்கள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளனர். கடந்த ஆட்சியின் பொழுது இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு மஹிந்த அரசாங்கமே காரணம் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரபல மாடல் நடிகை piumi கன்சமாலியிடம் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு மீண்டும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அவருக்கு சொந்தமான BMW car மற்றும் அவருடைய சொத்துக்கள் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளுக்கு அமைய இந்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அதன்படி நேற்று சுமார் 9 மணி நேரம் அவரிடம் விசாரணை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரரின் BMW ரக கார் பிரபல நடிகை piumi கன்சமாலியிடமிருந்து வாங்கப்பட்டமை விசாரணைகளில் தெரிய வந்தது. அதன்படி BMW car வாங்குவதற்கு piumi கன்சமாலி எப்படி பணம் சம்பாதித்தார் என்பது தொடர்பிலும் அவர் விற்பனை செய்யும் அழகு சாதன பொருட்களூடாக அதிக அளவு பணம் பெற்றமை குறித்தும் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு விசாரணையை ஆரம்பித்துள்ளது. அந்த விசாரணை தொடர்பான வாக்குமூலங்களை வழங்குவதற்காகவே piumi கன்சமாலி நேற்று காலை 9 மணியளவில் சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவில் முன்னிலையாகினார். சுமார் 9 மணி நேரம் வாக்குமூலம் அளித்துவிட்டு நேற்று மாலை 6 மணியளவில் அவர் அங்கிருந்து புறப்பட்டுள்ளார். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் உத்தரவின் பேரில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய மற்றும் அரசியல் அழுத்தங்களால் இடைநிறுத்தப்பட்ட 7 குற்ற வழக்குகள் தொடர்பான விசாரணைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் ஆரம்பித்துள்ளனர். பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ஓய்வு பெற்ற சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரவி செனவிரத்தின தலைமையில் போலீஸ் தலைமையகத்தில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த நிறுத்தப்பட்ட குற்ற விசாரணைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. இந்த விசேட கலந்துரையாடலில் பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். நல்லாட்சி அரசாங்கத்தின் போது இடம்பெற்ற ஈஸ்டர் தாக்குதல் சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை நிறைவு செய்து சம்பந்தப்பட்ட சந்தேக நபர்களை தரம் பாராமல் கைது செய்யுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நல்லாட்சி ஆட்சி காலத்தில் இடம்பெற்ற பிணைமுறை மோசடி தொடர்பிலான விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதுடன் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மஹிந்த ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய எக்னெலிகொட மற்றும் லசந்த விக்ரமதுங்க காணாமல் போனமை தொடர்பில் இடைநிறுத்தப்பட்டுள்ள விசாரணைகளை மீள ஆரம்பிக்குமாறு பணிப்புரைகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. கப்பம் பெறுவதற்காக கடத்தப்பட்ட தமிழ் இளைஞர்கள் 11 பேர் காணாமல் போன சம்பவம் தொடர்பிலான விசாரணையை முடித்து வைக்க உத்தரவு கிடைக்கப்பெற்றுள்ளது. பாரிய நிதி மோசடி என அறியப்படும் மிக் விமான கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள விசாரணைகளை மீண்டும் ஆரம்பித்து சந்தேக நபர்களை கைது செய்யுமாறும் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுக்கான இலங்கையின் முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க இன்று CIDக்கு வருகை தந்துள்ளார். இலங்கை வான்படைக்கு மிக் 27 ரக போர் விமானங்களை கொள்வனவு செய்தமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் இன்று வருகை தந்துள்ளார். அவர் மீது உக்ரைனில் இருந்து இலங்கை வான்படைக்கு 7 மிக் 27 ரக தரை தாக்குதல் விமானங்களை கொள்வனவு செய்ததில் சட்டவிரோதமாக தலையிட்டதாகவும் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் 7 மில்லியன் அமெரிக்க டாலர்களை மோசடி செய்ததாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளை துரிதப்படுத்துவதோடு மீண்டும் அவ்வாறானதொரு அழிவுக்கு நாட்டுக்குள் இடமளிக்காத வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார்.
ஈஸ்டர் தாக்குதலில் காயமுற்றவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களோடு இன்று நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய சென்ட் செபஸ்டிய தேவாலயத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பொழுதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு உறுதியளித்துள்ளார். இன்று காலை கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்துக்கு சென்ற ஜனாதிபதி ஈஸ்டர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்காக அமைக்கப்பட்ட நினைவு தூபிக்கும் மலரஞ்சலி செலுத்தியிருந்தார். ஜனாதிபதியின் வருகையை நினைவூட்டும் வகையில் நினைவுச் சின்னம் ஒன்றும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டது. பின்னர் ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருடன் ஜனாதிபதி கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் இதன்போது நேரடியாக ஜனாதிபதியிடம் அவர்கள் பிரச்சினைகளை எடுத்துக் கூறினர். இந்நாட்டில் அண்மைய காலத்தில் மிக மோசமாக அழிவு 2019 ஏப்ரல் 21ஆம் தேதி நிகழ்ந்துள்ளதாகவும் அந்த விடயங்கள் மண்ணுக்குள் புதையுண்டு அழிவதற்கு தான் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் தனக்கு வாக்களித்த பின்னணியில் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் இருந்ததாக அவர் நம்புவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்நாட்டு மக்களின் நோக்கங்களும் எதிர்பார்ப்புகளும் தான் கொண்டிருக்கும் நோக்கங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளுக்கு மாறுபட்டவை அல்லவென்றும் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் மக்கள் எதிர்பார்க்கும் நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என்பதுடன் அதற்கான முன்னெடுப்புகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் இது தொடர்பிலான முழுமையான முடிவுகளுக்கு வந்து அந்த முடிவை அடிப்படையாக கொண்டு சாட்சிகளை திரட்டுவதால் மாத்திரம் இந்த விசாரணைகளை கொண்டு நடத்த முடியாதெனவும் வெளிப்படைத்தன்மையுடன் இந்த விசாரணைகளை முன்னெடுக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கு அறிவுறுத்தியிருப்பதாக ஜனாதிபதி தெரிவித்தார். அரசியல் மாற்றத்துக்காக இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருப்பதாகவும் அரசியலுக்காக நூற்றுக்கணக்கில் அப்பாவி உயிர்களை பலியிடுவது பாரிய அழிவாகும் என்றும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவ்வாறான நிலைப்பாடு நாட்டின் அரசியலுக்குள் காணப்படுமாயின் அந்த நிலைமையை முழுமையாக துடைத்தெறிய வேண்டும் என்றும் தெரிவித்தார். இரண்டாவது விடயமாக அப்போதைய ஆட்சி பொறிமுறையும் இதனுடன் தொடர்பு பட்டிருந்ததா என்ற சந்தேகமும் மக்கள் மத்தியில் நிலவுவதாகவும் அவ்வாறான நிலை மிகவும் பாதுகாப்பற்றதும் ஆபத்தானதுமான நிலை என்பதோடு அதன்படி இதற்குள் நடந்தது என்னவென்பதை கண்டறிய வேண்டியது மிக அவசியமானது என்பதையும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். மேலுமாக அடுத்தபடியாக 274க்கும் மேற்பட்டோரின் உயிர்களை பறித்த மற்றும் பெருமளவானவர்களை காயத்துக்குள்ளாக்கிய அழிவினால் பாதிக்கப்பட்டவர்கள் தமது அன்புக்குரியவர்கள் மீது கொண்டிருக்கும் அன்புக்கான நீதியை நிலைநாட்ட வேண்டியது அவசியமாகும் என்பதையும் அவர் வலியுறுத்தினார். அதேபோன்று இவ்வாறான பிரச்சனையால் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து சமூகத்தை பாதுகாத்தமைக்காக மதகுருமார்களுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி கூறுவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். சமூகத்துக்குள் காணப்பட்ட இணைவு, ஒருமைப்பாடு, நம்பிக்கை சிதைந்து போயிருப்பதாகவும் மற்றொரு சமூகத்தின் மீது குரோதத்துடன் பார்க்கும் நிலை உருவாகுவது சமூக நல்வாழ்வுக்கு மிகப்பெரிய ஆபத்து என்றும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அதனால் ஈஸ்டர் தாக்குதல் குறித்து நியாயமான விசாரணை ஒன்றை நடத்த வேண்டியது அவசியமாகும் என்பதையும் தெரிவித்தார். கடந்து போன 5 வருடங்களில் ஒவ்வொரு ஏப்ரல் 21ஆம் தேதியும் வீதிகளிலும் சந்திகளிலும் ஒன்று கூடிய மக்கள் அவர்களின் மனதில் இருந்த நீதி தொடர்பிலான எதிர்பார்ப்புகளை வெளிப்படுத்தினார்கள் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இங்கே கருத்து தெரிவித்த கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்டோருக்கு ஜெனீவா மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்த போதும் அதற்கான நியாயம் கிடைக்கப்பெறவில்லை என்றும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசாங்கத்தால் வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டாலும் பிரச்சினைக்கு காரணம் என்னவென்ற கேள்வி மக்கள் மத்தியில் உள்ளதாகவும் தெரிவித்தார்.
இதேவேளை இந்நாட்டு மக்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது நம்பிக்கை உள்ளதாகவும் அவரின் நேர்மையை பாராட்டுவதாகவும் தெரிவித்த கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அந்த நேர்மையை மக்கள் மத்தியில் பலப்படுத்தும் வகையில் ஜனாதிபதி செயற்படுவார் என்று நம்பிக்கை வெளியிட்டார். அதன்படி ஈஸ்டர் தாக்குதலுடன் தொடர்புடையவர்களை சட்டத்தின் முன்பாக நிறுத்துவார் என்ற நம்பிக்கையை கொண்டிருப்பதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை மேலும் தெரிவித்தார். இந்நிகழ்வில் கட்டுவாப்பட்டிய தேவாலய பொறுப்பாளர் அருட்தந்தை மஞ்சுள நிரோஷன் மற்றும் ஈஸ்டர் தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் பெருமளவில் கலந்து கொண்டிருந்தனர். பாராளுமன்ற தேர்தல் தொடர்பில் ஆராய்வதற்காக தமிழரசுக் கட்சியின் மத்திய குழுவால் நியமிக்கப்பட்ட நியமனக்குழு வவுனியாவில் இன்று கூடியது. நவம்பர் மாதம் இடம்பெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சி சார்பில் களமிறங்கவுள்ள வேட்பாளர்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக 11 பேர் கொண்ட நியமனக்குழுவை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு நியமித்தது. இந்நிலையில் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் களமிறங்கவுள்ள வேட்பாளர்கள் தொடர்பில் நேற்றைய தினம் கூட்டம் இடம்பெற்ற போதும் இறுதி தீர்மானம் எட்டப்படாத நிலையில் இன்றைய இறுதி முடிவு எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உகண்டாவில் ராஜபக்சர்கள் மறைத்து வைத்துள்ளதாக கூறப்படும் கோடிக்கணக்கான டொலர்களை மீட்பதற்காக அரசாங்கத்துக்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தமது கட்சி தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார். உகண்டாவில் நாங்கள் பணத்தை மறைத்து வைத்துள்ளோம் என்று யாரேனும் கூறினால் அந்த பணத்தை நாட்டுக்கு கொண்டு வந்து வெளிநாடுகளின் கடனை அடைத்து விடலாம் எனவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையிலிருந்து சீஷெல்ஸ் மற்றும் உகண்டாவுக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படும் பணத்தை இந்த அரசாங்கத்தால் மீள கொண்டு வர முடியும் என தாம் நம்புவதாகவும் நாமல் ராஜபக்ஷ மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை இன்னும் சிறிது நாட்களின் பின்னர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட ஏனைய ராஜபக்சர்கள் நாட்டில் இருந்து கொள்ளையடித்து பதுக்கி வைத்திருக்கும் பணத்தை வெளிக்கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வசந்த சமரசிங்க நேற்று ஊடகங்களுக்கு தெரிவித்தார். அத்துடன் நீதிமன்றம் இது தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் சில நாட்கள் பொறுத்திருக்குமாறும் அதன் பின்னர் மறைக்கப்பட்ட பணம் தொடர்பில் வெளிக்கொண்டு வரப்படும் எனவும் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டிருந்தார். அத்துடன் இதற்கு முன்னரான நாட்களில் ராஜபக்சர்கள் உகண்டாவில் மறைத்து வைத்திருப்பதாக கூறப்படும் பணம் தொடர்பில் புதிய அரசாங்கம் உண்மையை நிரூபிக்க வேண்டும் என்றும் பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஆகியோர் சவால் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ராஜபக்ஷ குடும்பத்தினர் கொள்ளையடித்த மக்கள் பணம் எங்கிருக்கிறது என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொணர உள்ளதாக வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்டோர் கொள்ளையடித்துள்ளதாக குற்றம் சாட்டிய தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்துக்கு வந்து 2 வாரங்கள் கடந்துள்ளன. இந்நிலையில் தங்களுடைய ஊழல்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியாமல் போனமை ஏன் என்று அண்மையில் நாமல் ராஜபக்ஷ அதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டிருந்தார். தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க நாமல் ராஜபக்ஷ போன்றவர்கள் கொள்ளையடித்த பணம் உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் சொத்துக்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதா வேறு வகையில் பதுக்கப்பட்டுள்ளதா என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வருவோம். ஊழல்வாதிகள் தாங்கள் இன்னும் மாட்டிக்கொள்ளவில்லை என்று சந்தோஷப்பட்டுக் கொண்டிருக்கும் கடைசி மணித்துளிகள் இதுவாகும். மிக விரைவில் அவர்கள் கூண்டுடன் மாட்டிக்கொண்டு தங்கள் தவறுகளுக்கான தண்டனையை அனுபவிக்க நேரிடும் எனவும் அவர் கடுமையாக எச்சரித்துள்ளார்.
Mullaithivu இல் ஆசிரியர் ஒருவர் தங்கியிருந்த வீடு மற்றும் மோட்டார் சைக்கிள் மர்ம நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ள சம்பவம் பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சக ஆசிரியர்களின் உதவியுடன் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட போதும் ஆசிரியர் தங்கியிருந்த வீடு பகுதியளவில் எரிந்துள்ளது. இதேவேளை விலையுயர்ந்த மோட்டார் சைக்கிளும் பாவிக்க முடியாத வகையில் முழுமையாக எரிந்து சேதமடைந்துள்ளது. இச்சம்பவம் நேற்றிரவு முள்ளியவளை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் முள்ளியவளையில் பிரபல பாடசாலையில் கல்வி கற்பிக்கும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆசிரியரின் வீட்டில் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த ஆசிரியருக்கும் உயர்தர மாணவர் ஒருவருக்கும் இடையில் முரண்பாடு இருந்து வந்த நிலையில் குறித்த மாணவனை பாடசாலையிலிருந்து இடைநிறுத்தப்பட்ட பின்னர் மீண்டும் மாணவனை பாடசாலையில் சேர்த்த நிலையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. யாழில் விபத்தின் போது காயமடைந்த முன்னாள் போராளி ஒருவர் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தார். மாமுனை பகுதியைச் சேர்ந்த கடற்புலி முன்னாள் போராளியும் மற்றும் கன்னிவெடி அகற்றும் மனிதாபிமான பணியை மேற்கொண்டு வந்தவருமான நடேசு பரமேஸ்வரன் என்பவரை இவ்வாறாக உயிரிழந்துள்ளார். ரொண்டியர் ஏர்லைன்ஸ் ஏர்பஸ் A321 சான்டியாகோவில் இருந்து லாஸ் வேகாஸுக்கு நேற்று முன்தினம் பிற்பகல் பறப்பில் ஈடுபட்டது. லாஸ் வேகாஸில் உள்ள ஹாரி ரீட் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது ஏற்பட்ட விமான இயந்திர கோளாறால் முழுமையாக வெளியே நீட்டப்படாத விமானத்தின் சக்கரங்களில் தீப்பிடித்தது. இதனால் பெரும் விபத்தை சந்திக்கவிருந்த விமானத்தை சாதுரியமாக செயற்பட்டு விமானிகள் நிறுத்தியிருந்தனர். உள்ளிருந்த பயணிகள் உயிருக்கு பயந்து கூச்சலிட்டதால் விமானத்துக்குள்ளே பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. எனினும் இந்த விபத்தில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. தீயணைப்பு படையினர் வரவேற்கப்பட்டு தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்ட பின்னர் பயணிகளை மிகவும் பாதுகாப்பாக வெளியேற்ற முடிந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தரையிறங்கும் போது வெளியே வர மறுத்த விமான இயந்திரங்கள், இறுதி நேரத்தில் வெளிவந்த சில்லுகளால் ஏற்பட்ட பாரிய விபத்து, உயிருக்கு பயந்து கூச்சலிட்ட பயணிகளால் கடும் பரபரப்பு. திடீரென்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்த கோயிலுக்கு சென்ற அனுர அதிகாரிகளை விலக்கிவிட்டு மக்களுடன் தனித்தனியாக கலந்துரையாடல். இன்றிரவு அனுரவின் மேசைக்கு வருகிறது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான கோப்பு. இறுதி யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட மிக் விமான மோசடி, கடத்தப்பட்ட 11 தமிழ் இளைஞர்கள் உட்பட அரசியல் அழுத்தங்களால் இடைநிறுத்தப்பட்டுள்ள தாஜுதீன் லசந்த மத்திய வங்கி மோசடி உள்ளிட்ட 7 குற்ற வழக்குகளின் விசாரணைகள் மீண்டும் ஆரம்பம். அனுர திடீர் முடிவு. அரசியலில் இருந்து முழுமையாக ஓய்வு பெறுகிறார் மஹிந்த, வெளியாகிய பரபரப்பு தகவல். தேர்தல் நெருங்கும் வேளையில் பெரமுன அலுவலகத்தில் கடும் பரபரப்பு. ரணில் அரசில் தப்பி அனுரவிடம் மாட்டிக்கொண்ட piumi கன்சமாலி, மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டது சட்டவிரோத சொத்து தொடர்பில் திடீர் விசாரணை. காலை 9 மணிக்கு உள்ளே சென்ற piumi கன்சமாலி மாலை 6 மணிக்கு வெளியேறினார். மிக் விமான மோசடி தொடர்பில் வெளிப்படுத்த ஸ்ரீலங்கா வந்தார் முன்னாள் தூதுவர். பரபரப்பாகும் கொழும்பு நகரம். மீண்டும் கூடிய தமிழ் தலைமைகள், தினமும் மாறிவரும் முடிவுகள்.
ராஜபக்ஷர்கள் மறைத்து வைத்துள்ள கோடிக்கணக்கான டொலர்கள் அனுர தரப்பை சீண்டி பார்க்கும் நாமல். ஊழல்வாதிகள் சந்தோஷப்படும் கடைசி மழைத்துளிகள், அனுர தரப்பு பகிரங்க எச்சரிக்கை. mullaithivu இல் கல்வி கற்பிக்கும் ஆசிரியருக்கு மர்ம நபர்களால் நடந்த அதிர்ச்சி சம்பவம். யாழில் விபத்தில் சிக்கிய முன்னாள் போராளி உயிரிழப்பு.